அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு மாங்காய் செடி கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ஆன பிறகு அந்த செடியை நம்ம எப்படி ப்ரோம் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரியான ஐடியாஸும் நம்ம கையாளலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரியான செடிகளுக்கு வந்து நீங்கள் பெரிய கற்றை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நார்மலான ஃபால்கானுன்ற கற்றை வந்து நீங்கள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை கற்றை வேணும்னு சொன்னாலுமே நம்ம கொடுக்கக்கூடிய கற்றுமே அதே குவாலிட்டியிலே நம்மளால் தர முடியும், ஒரிஜினாலிட்டியாக குவாலிட்டியை தர முடியும். அந்த கற்றை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு கற்றை தான் சொல்லணும். ஏன்னா அந்த கற்றை எல்லாத்துக்குமே பயன்படும். ஏன்னா நம்ம ஏன் அந்த கற்றை பயன்படும், ஏன் அது நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியை நம்ம வெட்டுறோம் அப்படின்னா கிழிக்காமல் இருக்கணும். நம்ம தோலை வந்து கிழிச்சிட்டா அந்த இடத்துல அந்த செடியானது பட்டு போய் திரும்ப அந்த தோலை சரி பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலநிலையை அது எடுத்துக்கும். அதனால் நம்ம அது சரியாக இப்போ வெட்டுறதுக்காக நம்ம அந்த கற்றை பயன்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புஷ்ஷாக வந்துருச்சுன்னா நம்ம வந்து இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம் போகாது, சூரிய வெளிச்சம் நிறைய உள்ளே போகாது. அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒரு இரண்டு கவாதுகளை நம்ம வெட்டிட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப டல்லாக இருக்குங்களா, ஸோ இந்த கவாதை விட்டுட்டு மீதி ரெண்டு கவாதுகளையும் விட்டுறலாங்க. இல்லை உங்களுக்கு எது டல்லாக தெரியுதோ அதை கட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இந்த செடிக்கு நம்ம கட் பண்ணி விடுறப்போ நமக்கு பூவும் எடுக்கும், வேகமாக ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட இது ஒரு 3 இயர்ஸ் கம்ப்ளீட்டான ஒரு செடி தாங்க. மாங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ப்ரௌனிங் பண்ணி வளர்க்குறோமோ அந்தளவுக்கு ஈல்டிங் எதிர்பார்க்கலாம். ஒரு செடியை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த வேலைப்பாடுகளை செஞ்சால் மட்டும்தான் அந்த செடியானது உங்களுக்கு சரியான ரிட்டனை தருங்க. ஒவ்வொரு செடிக்குமே நீங்கள் வந்து அந்த வேலை என்னன்றதோ அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம செய்யணும். மாங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ரோன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான டைம் மாங்காய் ஹீல்டு எடுத்து 1 or 2 மந்த்ஸ்க்கு அப்புறமா நம்ம கட் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தளிர் எதுவுமே எடுக்கலை, அப்போ வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நியூ பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது. புதுசாக பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம செய்யணும். அதை குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டிங்கன்னா மாங்காய் செடியானது நீங்கள் எங்கே கட் பண்ணாலுமே ஹீல்டு தரும். பட் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, வளர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம இந்த வாதுகளையும் இந்த வாதுகளையுமே கட் பண்ணலாம். இல்லைன்னா நல்லா இல்லாத வாதுகளே கட் பண்ணலாம். இது கட் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஒன்று கட் பண்ணிட்டு இதில் ஒரு வாது கட் பண்ணி விடலாம். அப்படி கட் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து நிறைய விதமான பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகும், நிறைய விதமான நியூ பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் பூ கொடுத்து இப்போவே நமக்கு ஈல்டும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போவே கொடுத்துருமா அப்படின்னு கிடையாது, அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் அந்த செடியில் நம்ம காய்களை எதிர்பார்க்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான உங்கள் வீட்லேயும் காய்க்காத செடிகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு ஏதாவது ஒரு ஃபங்கி சைடு வந்து அந்த நம்ம கட் பண்ணது மேலே வந்து தடவிட்டு அப்போ வந்து தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகும். என்கிட்ட எதுவுமே இல்லைங்க ஃபங்கி சைடு அப்படின்னா ஒரு நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு மிக சிறந்த இது பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணமே. அந்த மாட்டுச்சாணத்தையும் எடுத்து கூட நீங்கள் கட் பண்ண இடத்துல வைக்கலாங்க. ஸோ இதுதாங்க ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் அது ப்ராக்டிஸாக மாறும். ஸோ அது மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்தது கிடச்சிச்சின்னா நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அனுபவத்தின் வாயிலாக தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான கார்டனிங் டிப்ஸ் வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனல் பேர் SAI HI-TECH NURSERY GARDEN சொல்லிட்டு இருக்கும். இன்ஸ்டாகிராமும் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனா ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக ஒரு நாளில் ரிப்ளை கொடுப்போம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணுனாலும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends, have a wonderful day.